வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த பல்வேறு செயல் திட்டங்களால் நம்மளுடைய இந்திய ரயில்வே துறை இன்றைக்கி உலகளவில் ரெண்டாவது இடத்துலையும் ஆசியாவில் முதல் இடத்தையும் பிடிச்சி மிக அருமையாக இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கடந்த நிதியாண்டில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய ரயில்வே துறையில் ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து வருமானமாக ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இது அதுக்கு முந்தைய நிதியாண்டை விட கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் கோடி அதிகமாக நமக்கு வந்திருக்கு. அதே போல் சரக்கு கையாளுறதுலையும் கடந்த நிதியாண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு மில்லியன் டன் வந்து கையாண்டிருக்காங்க. இந்த நிதியாண்டில் இப்போவுமே ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் டன் கையாண்டதாக தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் பொதுமக்கள் வந்து கடந்த நிதியாண்டில் அறுநூற்றி நாற்பத்தெட்டு கோடி பேர் பயணிச்சிருக்காங்க. இந்த நிதியாண்டில் அதை விட அதிகமாக ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வந்தே பாரத் ரயிலுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரயில் பெட்டிகளை வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக தரமும் உயர்த்திருக்காங்க. இந்தியாவில் உள்ள பெருநகரங்களில் வந்தே பாரத் ரயில் சேவைகளையும் மெட்ரோ ரயில் சேவைகளையும் அதிகமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிதியாண்டில் மட்டும் ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்திய ரயில்வே அமைச்சகம் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது கடந்த நிதியாண்டில் ரெண்டு புள்ளி நாற்பத்தோரு லட்சம் தான் கோடி தான் ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. இது கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டில் அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் அதிகமாக வந்திருக்கு. அதே போல் இங்கே வந்தே பாரத் ரயில் பெட்டி சேவைகளை வந்து முப்பத்தி நாலு ட்ரெயினாக இன்றைக்கி வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு செயல் திட்டங்கள் தான் இன்றைக்கி நம்மளுடைய இந்திய ரயில்வே துறை இந்த அளவுக்கு தரம் உயர்ந்து நிற்கிறது. நன்றி, வணக்கம்.